புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி வட்டம் பட்டுக்கோட்டை சாலையில் கரம்பக்குடியிலிருந்து தென்மேற்கு திசையில் 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது திருமணஞ்சேரி கிராமம். சுமார் 265 ஏக்கர் மருத நிலப்பரப்பான இந்த ஊரில் அமைந்துள்ள சிவத்தலம்தான் அருள்மிகு திருமணநாதர் திருக்கோவில். திருமண தடை நீக்கும் வல்லமையும் குறைகளுடன் பிறக்கும் குழந்தைகளுக்கு தத்து கொடுத்து நிவர்த்தி செய்யும் தலமாகவும் விளங்கி வருகிறது இந்த திருமணஞ்சேரி. இறந்து போன தனது தாய்மாமனின் விருப்பப்படி அவரது மகளை இரண்டாம் திருமணம் செய்து கொள்வதற்காக மதுரையிலிருந்து காவிரி பூம்பட்டினம் வந்த வணிகன் தாய்மாமனின் செல்வங்களுடன் அவரது செல்வ மகளை அழைத்து கொண்டு மதுரைக்கு செல்லும் வழியில் தற்பொழுதுள்ள இந்த திருமணஞ்சேரியில் தங்கியிருக்கிறார். இரவு சுயம்பு லிங்கமும் உரை கிணறும் வன்னி மரமும் மட்டுமே இங்கு இருந்திருக்கிறது. இரவு உறங்கிக் கொண்டிருந்த பொழுது கொடிய நாகம் ஒன்று வணிகனை தீண்டி வணிகன் இறந்து விடுகிறான். இது கண்டு அழுது புலம்புகிறாள் மாமன் மகள். பெண்ணின் அழுகுரல் கேட்ட இறைவன் முதியவர் வடிவில் வந்து கோவிலுக்கு அமுது சமைத்த விறகு சாம்பலை எடுத்துச் சென்று இவ்வாலயத்தின் திருக்குளத்து நீரில் கரைத்து இறந்து போன வணிகன் மீது தெளித்து அந்த வணிகனை உயிர்ப்பித்திருக்கிறார் முதியவர் உருவில் வந்த இறைவன். இதைத் தொடர்ந்து அவர்கள் கதையை கேட்ட பிறகு அவர்கள் இருவருக்கும் அதே இடத்திலேயே திருமணமும் செய்து வைத்திருக்கிறார். இந்த வன்னி மரமும் உரை கிணறும் தான் உங்கள் திருமணத்திற்கு சாட்சி என்று உறுதியளித்திருக்கிறார் முதியவர் உருவில் இருந்த சிவபெருமான். இதற்கான குறிப்புகள் அனைத்தும் திருவிளையாடல் புராணத்தில் தற்பொழுதும் அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்க ஒன்று. இறைவன் சுகந்த பரிமேலேஸ்வரர் என்னும் திருநாமமும் திருமணநாதர் என்ற திருநாமத்துடனும் அழைக்கிறார்கள். இந்த திருக்கோவிலுக்கு வந்து பிரார்த்தித்துக் கொண்டவர்களுக்கு குழந்தைகள் பிறந்த பிறகு அந்த குழந்தைகளுக்கு பெயர் வைக்கும் பொழுது திருமேனிநாதன் என்று பெயர் சூட்டி மகிழ்கிறார்கள் இப்பகுதி மக்கள். பொதுவாக ஏராளமான சிவாலயங்களில் வருடத்திற்கு 5 முறையோ அல்லது மாதத்திற்கு 2 முறையோ சூரியனின் ஒளி கருவறையில் இருக்கும் லிங்கத்தின் மீது விழுவதாக நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இத்திருக்கோவிலில் தினமும் வருடம் 365 நாட்களும் சூரிய உதயத்தின் பொழுது அந்த சூரியனின் ஒளி சுயம்புவான திருமணநாதர் மேல் வந்து விழுகிறது. இந்த கருவறையின் இருபுறங்களிலும் துவாரபாலகர்கள் இருக்கிறார்கள். அர்த்த மண்டபத்தின் வலதுபுறத்தில் கிழக்கு நோக்கி அமர்ந்த விநாயகர் இருக்கிறார். மகா மண்டபத்தில் பஞ்சமூர்த்திகள் எனப்படும் ஐம்பொன் விக்கிரகங்களும் இருக்கிறது. இதைத் தொடர்ந்து அஸ்திர தேவரும் பிடாரி அம்மனும் இருக்கிறார்கள்.
பெரியநாயகி அம்மனின் நேர் வலப்புறம் காசி விஸ்வநாதரும் அவருக்கு நேர் வடக்கே விசாலாட்சி அம்மனும் இருக்கிறார்கள். கோவிலின் ஆலோடி மண்டபத்தில், அதாவது தேவ கோட்டத்தில் நர்த்தன கணபதி, தட்சணாமூர்த்தி, சுயம்பு விநாயகர், அர்த்தநாரீஸ்வரர், வள்ளி தேவசேனா சுப்பிரமணியர், பிரம்மா, துர்க்கை, சண்டிகேஸ்வரர், மகாலட்சுமி, பைரவர், சூரியன் ஆகியோருக்கான தனித்தனி சன்னதிகளும் அமைந்துள்ளது. கருவறைக்கு வெளியே நந்தி தேவரும் அவரை அடுத்து கிழக்கில் பலிபீடமும் கொடிமரமும் அமைந்துள்ளது. இந்த கொடிமரத்தின் 4 பகுதியிலும் செப்பு திருமேனியாக பிள்ளையார், சோமாஸ்கந்தர், அம்பாள், சுப்பிரமணியர் ஆகிய தெய்வ சிலைகள் பதிக்கப்பட்டுள்ளன. திருவிழா காலங்களில் உற்சவ தெய்வங்கள் உலா வருவதற்காக அன்ன வாகனம், காளை வாகனம், மயில் வாகனம், பெருச்சாளி வாகனம் ஆகியவையும் இங்கு மண்டபத்தில் வைக்கப்பட்டுள்ளன. திருமணமாகாதவர்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் அருள்மிகு துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சம்பழத்தால் செய்யப்பட்ட விளக்கில் தீபம் ஏற்றி 48 நாட்கள் வழிபட்டால் திருமண தோஷம் நீங்கி திருமணம் நடைபெறும் என்பது நம்பிக்கை. தீராத நோய் உள்ளவர்கள் இவ்வாலயத்திற்கு வந்து வாரக்கணக்கில் தங்கி இருந்து சிவபெருமானையும் அம்மனையும் வணங்கி வந்தால் தீராத நோயும் தீர்ந்துவிடும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. உடல் குறையுடன் பிறந்த குழந்தையை இவ்வாலயத்திற்கு கொண்டு வந்து இறைவனுக்கு தத்து கொடுத்துவிட்டு பிறகு வீட்டிற்கு அழைத்துச் செல்கிறார்கள். இதனால் படிப்படியாக அந்த குழந்தையின் குறைகள் தீர்ந்து நன்றாக வளர்ந்து வருகிறது. பிறகு அந்த குழந்தைக்கு பருவ வயது வந்தவுடன் திருமணம் செய்யும் முன்பு இவ்வாலயத்திற்கு வந்து இறைவனுக்கு தென்னம்பிள்ளையை கொடுத்துவிட்டு எங்கள் பிள்ளையை அழைத்துச் செல்கிறோம் என்று சொல்லி தென்னம்பிள்ளையை கொடுத்துவிட்டு இறைவனை வழிபட்டு சென்று அதை தொடர்ந்து அந்த பிள்ளைகளுக்கு திருமணம் நடத்தி வைக்கிறார்கள் இப்பகுதி மக்கள். சரி, பழமையான வரலாற்றையும் தொன்மையையும் திருமணநாதர் ஆலயம் பெற்றிருந்தாலும் சுமார் 30 ஆண்டுகளில்தான் படுவேகமாக பிரபலமாகி வருகிறது இவ்வாலயம் என்று கூறுகிறார் தற்போதைய குருக்கள்.